Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். எம்ஜிஆருடைய பாடல் ஒரு பாடல் நீங்கள் காலை கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். ரொம்ப பிரமாதமான வாலி எழுதியிருப்பார். அந்த பாட்டுக்கு இலக்கணமாக எம்ஜிஆர் மட்டும்தான் இருந்தார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் அந்த பாட்டுக்கு இலக்கணமாக இன்னொருத்தரும் இருந்திருக்கிறார். அவர் என்றார் விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் மட்டும்தான் அப்படி இருக்கிறாரா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா விஜயகாந்த் மட்டும் அப்படி இல்லை, அவருடைய வாரிசும் அப்படி இருக்கிறார். இன்னா செய்தாலே ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து விடல் அப்படின்ற திருக்குறளுக்கு மேற்கோள் காட்டுற மாதிரி தான் அவர்களுடைய பேச்சு இருக்கிறது அப்படின்றது தான் நம்ம இங்கே பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு. கடந்த 19ஆம் தேதி உங்களுக்கே தெரியும், விஜயகாந்த் அவர்கள் நினைவேந்தல் நிகழ்ச்சி காமராஜர் அரங்கத்தில் நடந்தது. ரஜினி, அஜித், விஜய் அவர்கள் வரல. குறிப்பிட்ட சில நடிகர்கள்லாம் வந்தாங்க. சரத்குமார் வந்தார், ராதாரவி வந்தார், விஷால் வந்தார், கார்த்தி வந்தார், இவங்கெல்லாம் வந்தாங்க. இதில் வந்து எல்லாரும் பெருமையாக எதிர்பார்த்தது விஜயகாந்துக்கு அரசியல் ரீதியான்னு மட்டும் சொல்ல முடியாது, சினிமா ரீதியாகவும் தொல்லை கொடுத்து விஜயகாந்தை பற்றி பொதுவெளியில் அவதூறாக பேசியிருந்த வடிவேல் அவர்கள் வருவார்னு எல்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் கொலவெறியோடு சில பேர் ரசிகர்கள்லாம் அங்கே காத்திருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா விஜயகாந்த் நலிவுற்று இருக்கிறப்ப நேரடியாக விஜய் வந்து சந்திக்காதனாலேயே விஜய் வந்து விஜயகாந்த் மறைவுக்கு வரப்ப செருப்பை கொண்டு எரிஞ்சானுங்க. அது கேஸு கோயம்பேட்டில் போயிட்டுருக்கு. சரி, வடிவேல் அவர்களுடைய சொம்பு, ஒரு சொம்பு, அது அந்த சொம்பு பேர் தெரில, அந்த சொம்பு தூக்கி ஒரு வீடியோ போடுது. என்ன போடுதுன்னா, வடிவேலு ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கார், ரொம்ப பிரச்சனையில் இருக்கார், அவரால் பேச முடியாத கண்டிஷனில் இருக்கார், அதனால் விஜயகாந்த் அவர்களுடைய ஆத்மா சாந்தி வரணும்னு அவர் வந்து எங்ககிட்டலாம் சொன்னார். அவர் நீங்கள் வரல வரலன்னு சொல்லி நீங்கள் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுறது கண்டிக்கத்தக்கது அப்படின்றார். சரி, நம்மளும் நம்பணும். சரி, வடிவேலு தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், போது உடம்பு சரியில்லை பயபுல சொல்லுது நம்புனா, பல்ல இழிச்சுக்கிட்டு பப்பரப்பான்னு கலைஞர் 100 ஃபங்க்ஷனுக்கு வந்து நிற்கிறாரு கிண்டி ரேஸ் கோர்ஸில். எல்லாம் பக்கத்தில் இருக்கவங்களாம் தெரிச்சு ஓடுறான். என்னையா நீ நேற்று ஹாஸ்பிட்டலில் கிடந்தா எந்திரிக்க மாட்டேன்னு சொன்னால் இங்கே வந்து நிற்கிறியேன்னு, <laughs> போங்க பஸ்ஸே, போன வாரம் அடிக்க வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை அப்படின்னு வின்னரில் காமெடி மாரி அவர் கடந்து போகிறார். சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ விஜயகாந்துக்கு 19ஆம் தேதி இரங்கல் கூட்டம் எதுக்கு வைக்கிறோம்? யார் யார் இப்போ சடனாக விஜயகாந்த் அவர் இறந்துட்டார், நிறைய பேர் ஷூட்டிங் வெளியில் மாட்டாங்க. விஷால் முதல் கார்த்தி முதற்கொண்டு அஜித் முதற்கொண்டு திரு விஜய் அவர்கள் வந்து ஷூட்டிங்கில் அவுட்டரில் மாட்டிக்கிட்டாங்க, அவங்களால வர முடியல. இப்போ எல்லாருக்கும் கன்வீனியன்ட்டான ஒரு டேட்டு 19ஆம் தேதிக்கு எல்லாம் அசம்பிள் ஆகிடுங்க, 19ஆம் தேதி காமராஜரத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டு கொடுத்தாச்சு, அறிவிப்பும் சொல்லியாச்சு. இந்த 19ஆம் தேதிக்கு எல்லா நடிகரும் வருவான்னு எதிர்பார்த்திருக்க வேலையில் விஜயகாந்தனுடைய இறப்புக்கு வராத அஜித் அவர்களும் வரவில்லை, திரு வடிவேல் அவர்களும் வரவில்லை. இப்போ எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க? சரி, வடிவேலு வந்து விஜயகாந்துக்கு வந்து நேர் எதிரியாக இருக்கார், இந்த இதில் வந்து ஒரு மன்னிப்பு மாதிரி கேட்டு சால்வ் பண்ணுவான்னு பார்த்து போயிட்டார், வரல. அப்போ விஜயகாந்தனுடைய மகனாக இருக்கக்கூடிய திரு விஜய் பிரபாகரன் ஆகட்டும், சண்முக பாண்டியன் ஆகட்டும், அவங்க வந்து மேடையில் பேசுகிறப்ப ஒரு ஆக்ரோஷமாக பேசுவாப்பில். விஜய் பிரபாகரனுடைய பேச்செல்லாம் பார்த்துருக்க, ரொம்ப ஒரு கோவக்கணலாக விஜயகாந்த் மாதிரி தான் பேசுவார். ஆனால் தன்னுடைய தந்தையார் இருந்தால் என்ன நிலைமையில் அதை வந்து ஹேண்டில் பண்ணிப்பாரோ அதே மாதிரி இவங்க சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப நெகிழ்வாக ஹேண்டில் பண்ணாங்க. அந்த ரெண்டு பசங்களில் வந்து சொல்கிறாங்க பாருங்கள் மேடையில், என்னுடைய தந்தையார் மறைவுக்கு யார் யார் வந்தாங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் வாழ்த்துறோம், அவங்களெல்லாம் நாங்கள் வந்து மரியாதை செலுத்துகிறோம். என் தந்தையாருக்கு மறைவுக்கு யார் யார் வரவில்லையோ அவர்கள் மேலே எனக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த ஒரு வெறுப்பும் இல்லை, எந்த ஒரு கோபமும் இல்லை. அவர் அவருடைய சூழ்நிலையை அப்படி இருக்கிறதுனால நாங்கள் வந்து அதை பற்றி பெருசாகவே எடுத்துக்கல. அதாவது திரு அஜித் அவர்களை பற்றியும் திரு விஜயகாந்த், திரு வடிவேலு அவரை பற்றியும் தான் அவங்க ரெண்டு பேர் சொல்கிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ தன் தந்தை எப்படி இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாரோ அதே மாதிரி அவருடைய குழந்தைகளும் ஹேண்டில் பண்ணது, சண்முக பாண்டியன் ஆகட்டும் விஜய் பிரபாகர் ஹேண்டில் பண்ணது எல்லோருக்கும் ஒரு மனநிறைவு தெரிந்திருக்கு. ஏன்னா சின்ன பசங்க, வடிவேல் வந்து தன்னுடைய அப்பாவுடைய இறப்புக்கு வரல, செம்ம கோபமாக இருப்பாங்க. தன்னுடைய அப்பாவை வந்து பொது வழியில் குடிகாரன்னு சொல்லி அவமானப்படுத்தினாலும் செம்ம காண்டாக இருப்பாங்க. தன்னுடைய தொண்டர்கள்லாம் வந்து திமுகவோடு சேர்ந்து கொண்டு அசிங்கசியமாக வடிவேல் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார், செம்ம காண்டாக இருப்பாங்க. தன் தந்தையார் வந்து இறந்த பிறகும் உங்களுக்கு வாழ்வளித்தார் வடிவேலு, வடிவேல் தான் வந்து விஜயகாந்த் மூலம் வாழ்வை பெற்றார்ன்ற ஒரு கண்டிஷன் இருக்கப்ப கூட வந்து காலுக்கு வந்து மனம் வந்து அழுவார், வந்து பார்ப்பாருன்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் அதுக்கும் வரல. சரி வரல, அப்போ கலைஞர் நூற்றாண்டு ஃபங்க்ஷனுக்கு வராமல் போயிருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேலையில், ஆனால் அதுக்கு வந்து வெறுப்பை சம்பாதிச்சார். மூணாவது இந்த ஃபங்க்ஷன் இந்த இரங்கல் கூட்டம்னாச்சும் வருவார், வந்தால் வந்து சாலாயிடும்னு நினச்சா அதுக்கும் வரல. இவ்வளோ கோபக்கணல் வந்து ஒரு சின்ன பையனாக இருக்கக்கூடிய விஜயபிரபாகரன் ஆகட்டும் திரு சண்முக பாண்டியன்ட்டையும் எப்படி இருக்கணும் ஒரு கோபம். சாதாரண நமக்கே இவ்வளோ கோபம் வருது. அன்றைக்கி வடிவேலு எல்லாம் கொலவெறியோடு எல்லாம் காத்திருந்தாங்க, எப்படா வருவான்னு தூக்கி போட்டு மிதிக்கணும்னு. அந்த மாதிரி ஒரு கோபமாக இருக்கக்கூடிய அந்த மாதிரி வயதுள்ள பசங்க எவ்வளோ அழகாக மெச்சூராக ஹேண்டில் பண்ணுறாங்க. வந்தவர்கள் எல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம், வராதவர்களுக்கு மேல் எங்களுக்கு கோபமும் இல்லை, அவர்கள் மேல் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செய்து தான் எங்கள் தந்தையார் எங்களை விட்டு சென்றிருக்கிறார், உங்களுக்கு நாங்கள் நல்லது செய்ய கடமைப்பட்டிருக்கின்றாங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப் அந்த பசங்களுக்கு. அரசியல் வரக்கூடிய முழு தகுதியும் அவர்களுக்கு இருக்கிறது. லாரன்ஸ் மட்டும்தான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அவரோடு இணைந்து நடிக்கிறேன் சண்முக பாண்டியனுடன். மற்ற நடிகர்களும் சொல்ல வேண்டும் அவரோடு இணைந்து நடிக்கிறேன். அப்பொழுதுதான் இந்த மாதிரி நல்ல பிள்ளையை விஜயகாந்த் பெற்றிருக்கிறார் என்றது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்மா சாந்தி அடையும், மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். தன்னுடைய நல்ல பிள்ளைகளை தான் வளர்த்திருக்கிறேன் என்று பிரேமலதா மேடமும் பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இதை நான் பார்க்குறேன். பொது வழியில் எல்லோரும் சொல்கிறாங்க, அந்த குழந்தைகள் மேன்மேலும் பெரிய லெவலாக வர வேண்டும். அவர்கள் சார்ந்த அரசியல் துறையோ அவர்கள் சார்ந்த சினிமா துறையில் அவர்களுக்கு மென்மேலும் புகழ் கடந்து அவர் தந்தையை விட அதிகமாக புகழை பெற வேண்டும் தான் நம்ம நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்குறோம். இந்த தேமுதிக தொண்டர்கள் அருமையான இளம் தலைவர்களை பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம சொல்ல விரும்புகிறோம். வடிவேல் போன்ற ஆட்கள் வந்து இன்னா செய்தாதை ஒருத்தல் அவர் நானும் நன்னையை செய்து விடல் அப்படின்ற குரலை மட்டும் வடிவேலுக்கு எங்கன்னா போனார்னா தயவுசெய்து எல்லாரும் சொல்லுங்கள். அப்போனாச்சும் அவருக்கு புத்தி வருதான்னு நம்ம பார்க்கலாம். மீண்டும் நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.